Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பீட்ரூட்டை வச்சு ஒரு சூப்பரான idli recipe தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு எப்போவுமே இட்லி ஒயிட்டாக கொடுத்தே போர் அடிக்குதா, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுங்க. சீக்கிரம் டிஃபன் பாக்ஸை காலி பண்ணிடுவாங்க. வாங்க இந்த பீட்ரூட் இட்லியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுவும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பீட்ரூட் இட்லி செய்ய ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நீங்களும் ஒரு பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டி பீஸை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தாங்க போட்டு அரைக்கிறோம், அதனால் குட்டி குட்டியாகவே நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போது பீட்ரூட்டை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இஞ்சி சேர்த்துக்கலாம். தோலெல்லாம் உரித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்ததும் இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வாட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்த வேணாம், ஏன்னா பீட்ரூட்லேயே தண்ணி விடும். இப்போ மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திக்காக பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க பீட்ரூட்டை. பீட்ரூட்டை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி ஒரு மூணு கரண்டி இட்லி மாவு சேர்த்துருக்கேன். இந்த இட்லி மாவில் நம்ம அரைச்ச பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுதை இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மாவோட பீட்ரூட்டை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பீட்ரூட் சாறை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இட்லி மாவில் நான் ஏற்கனவே சோடாப்பு உப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நீங்களும் சோடாப்பு உப்பு ஆட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவை கலந்து எடுத்துக்கோங்க இந்த பதத்தில். இப்போ நம்ம இட்லி பா இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். மூணு இட்லி தட்டு எடுத்திருக்கேன், ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா துணி கூட சேர்த்துக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நாம் மாவை ஊற்றிடலாம் இட்லி தட்டுக்கு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றி எடுத்துகிட்டு இருக்கும்போதே ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வச்ச தண்ணி சூடேறிடுச்சு. இப்போது நம்ம இட்லி பா தட்டை வச்சிடலாம் ஒவ்வொன்றா. நீங்களும் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இட்லி தட்டை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் விட்டு எடுத்தோம்னா இட்லி சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், இட்லி எவ்வளோ அழகாக வெந்து வந்துருச்சுன்னு பாருங்கள். நமக்கு பீட்ரூட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் சுட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு சைடிஷாக இப்போ நாம் தேங்காய் சட்னி செய்யலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை மூடி தேங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன்.
இது கூட மூணு டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை சேர்த்துக்கோங்க. புட்டு கடலை மூணு டேபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இது கூட சோம்பு, காரத்திற்கேற்ப வரமிளகாய் ரெண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இது கூடவே ஒரு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் இது மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கொரகொரப்பாக இருக்குது. இது எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் பீட்ரூட் இட்லிக்கு என்னென்ன சைடிஷ் ரெசிபி செய்வீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போது நமக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதை வேற ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இந்த சட்னிக்கு இப்போது நாம் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுறலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சட்னி கூட சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சூப்பராக தேங்காய் சட்னி செஞ்சு கொடுங்க, தட்டே காலி பண்ணிடுவாங்க. இப்போ பீட்ரூட் இட்லியும் தேங்காய் சட்னியும் அவ்வளோ டேஸ்ட் அண்ட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நான் இன்றைக்கி பீட்ரூட் இட்லி கூட தேங்காய் சட்னி உருளைக்கிழங்கு குழம்பும் சர்வ் பண்ணி சாப்பிட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.